ஓம் சாய்ராம். தேர்ஸ்டே vlog மக்களே. தேர்ஸ்டே அப்படின்னாலே பாபாவுடைய பாதம் தான் கோலமாக போடுறது. ஸோ அதெல்லாம் போட்டாச்சு. அண்ட் சத்சரிதம் படித்து முடித்து கடைசி நாள், அதாவது டெய்லி பாராயணத்துடைய கடைசி நாளுங்கிறனால ரவையில் பாயாசம் பண்ணியாச்சு. வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையில் பூ வாங்கியாச்சு. வாங்கிட்டு வாசலில் இருக்கிற அரளி பூவையும் பறித்து முருகனுக்கு மெயினாக வச்சாச்சு. இந்த அடுக்கரளி பூ செடி வந்து முருகனுக்காகவே நான் வாசலில் வச்சது. அண்ட் நேத்திக்கு பார்த்த குருச்சரித்திரம் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நான் அடிக்கடி சொல்கிறது, நம்ம மனசளவில் எது நினச்சாலும் அந்த அந்த நினைப்புக்கு கிடைக்கிற ஒரு எதிர்வினை அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம நல்லது நினச்சா நல்லது நடக்கும், இல்லை ஏதாவது ஒரு கெட்டது நினச்சோம் அப்படின்னா அதுக்கான எதிர்வினை நமக்கு உண்டு. அண்ட் என்னுடைய போன வார வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் சொன்ன ஒரு காமனான விஷயம், இந்த மாதிரி எங்களுக்கும் நடந்திருக்கு, நாங்கள் யார்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. பாபா செய்கிறத எல்லார்கிட்டையும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. எஸ்பெஷலி ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலும் அதை நம்பணுங்கிற அவசியம் இல்லை. எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் போய் சொல்லாதீங்க, அதுதான் நம்ம மென்டல் ஹெல்த்துக்கு நல்லது. பேசிக்கிட்டே சந்தனத்தில் அலங்காரம் பண்ணியாச்சு. பாபா ரொம்ப அழகாக இருக்காருல்ல, ரொம்ப தேஜஸான முகம். நான் நினச்சி பார்க்கவே இல்லை வீட்டு வாசலில் வந்து இவ்வளோ அழகாக உட்காந்துருப்பாருன்னு. ஒரு முறை அவர் நம்ம வாழ்க்கையில் பூந்துட்டாரு, அவரை நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அவர் இல்லாத வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியாது.